உதவியா? என்ன உதவி?
சிட்டியில இருக்கிற 2-3 இடத்துல பாம்பு பிளாஸ்ட் நடக்கணும். குண்டு வெடிப்பு நடத்த உங்க ஆளுங்களை இங்க அனுப்பி வைங்க.
Bomb explosion. <laughs> Array பாய், நான் ஒரு வேலை பண்றேன். மும்பை சிட்டியை கலக்கன சிக்கந்தர் பாய் கூட 2 ஆட்களை நான் அனுப்பி வைக்கிறேன். அதுவும் உங்களுக்காக நானும் வர்றேன்.
ரொம்ப சந்தோஷம் சாக்கோஜி, உங்களுக்காக நான் காத்துட்டு இருப்பேன்.
<laughs>
May I come in sir?
S, நான் உங்களை தான் எதிர்பார்த்தேன். மிஸ் Vijayalakshmi IPS, உட்காருங்க.
Sir, thank you sir.
இந்த கேஸை பத்தி கமிஷனர் சொன்னார்ல?
சொன்னார்
இந்த கேஸ் சம்பந்தமா இது வரைக்கும் சேகரிச்ச டீடைல்ஸ் இந்த ஃபைல்ல இருக்கு.
சார். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி நான் டீல் பண்ண கேஸ்கள்ல பெரிய தலைங்களோட குறுக்கீடு பல முறை இருந்திருக்கு.